தொடர்ந்து நீண்ட காலமாக அது நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் பல்வேறு நடவடிக்கை எடுத்ததன் விளைவாக கடந்த 7 மாதங்களாக அதுவும் லாபத்தில் இயங்க தொடங்கியிருக்கிறது. இதுபோன்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏகதேசம் அனைத்து சங்கங்களும் இன்றைக்கு லாபத்தில் இயங்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறது. மதுரையில் நல்ல லாபம் ஈட்டின காரணத்தினால கடந்த மாதம் ஒவ்வொரு விவசாய பெருங்குடி மக்களுக்கும் 1 ரூபாய் அவர் வழங்கிய பால் மொத்தத்திற்கும் கணக்கிட்டு அந்த ஆண்டு முழுவதும் கொடுத்த பாலிற்கு 1 ரூபாய் ஊக்கத்தொகை நாங்கள் வழங்கினோம். அது லாபத்தில் அவர்களுக்கு கொடுத்த பங்கு. அதே போன்று தீவனம் வாங்குகின்றவர்களுக்கு ஒரு கிலோவுக்கு 2 ரூபாய் மானியம். அப்படி என்றால் ஒரு மூட்டை வாங்குகின்ற நேரத்தில் 100 ரூபாய் விலை குறைவு என்பதையும் மதுரை மாவட்டத்தில் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய சேல்ஸில் ஆவின் பொருட்கள் விற்பனையிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்க முடிகிறது. பால் கொள்முதலை பொறுத்தவரை நம்ம அதுலேயும் ஒரு சுமார் 50,000 லிட்டர் பால் கொள்முதல் கூடியிருக்கிறது. ஸோ இப்படி அனைத்திலும் இது வந்திருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசில் நம்முடைய மாண்பு முதல்வருடைய வழிகாட்டத்தில் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகள் தான். நான் இன்றைக்கு காலையில் கூட பல கிராமங்களுக்கு சென்று விவசாய பெருங்குடி மக்களை நேரில் சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அவருடைய கோரிக்கைகளை நாங்கள் கேட்டோம். அப்போது அவர்கள் இன்றைக்கு அரசு வழங்கியிருக்கக்கூடிய விலை உயர்வு, அதே போன்று அந்த 3 ரூபாய் ஊக்கத்தொகை, சிறந்த தரமான பாலிற்கு வழங்கப்படுகின்ற 1 ரூபாய் ஊக்கத்தொகை, அதே போன்று அவர்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கின்ற கடன், இன்னும் 85% மானியத்தோடு கூடிய காப்பீடு போன்றவையெல்லாம் ஒரு மிகுந்த வரவேற்பை விவசாய பெருங்குடி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அந்த கால்நடை தீவனத்தை பொறுத்தவரையில் கூட நாங்கள் மூட்டைக்கு 100 ரூபாய் இங்கே மதுரையில் மானியம் இந்த வருஷம் லாபத்திலிருந்து வழங்கினாலும் ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதற்கும் 16% புரதச்சத்தோடு வந்து கொண்டிருந்த அந்த ஃபீடு நாங்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து 20% அந்த புரதச்சத்தை உயர்த்தி தமிழ்நாடு முழுவதும் வழங்குகின்ற அந்த விலை உயர்த்தலை. எனவே இவையெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே அது ஒரு மிகுந்த மனமகிழ்ச்சியை தருகிறது. இதை ஏதோ நாங்கள் பேச சொல்லலை, நம்முடைய அன்புக்குரிய ரிப்போர்ட்டர்ஸை நீங்களே ஃபார்மர்ஸ்ட்டை இன்றைக்கி இன்ட்ராக்ட் பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். ஏன்னா இந்த அளவுக்கு மாற்றம் என்பது கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்துவதோடு ஒவ்வொரு விவசாயினுடைய வாழ்வாதாரத்திலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நாங்கள் நம்புகின்றோம்.
ஸ்மார்ட் ஸ்பாட் டெஸ்ட்
ஆமாம் சார். இப்போ எப்படின்னா முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ பால் வந்து விவசாயி ஒரு பால் பண்ணையில் கொடுத்தாங்கன்னா அது ஒரு தோராயமான விலை தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ அதனால் வந்து விவசாயிகளுக்கு அந்த தரத்திற்கேற்ற விலை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கானா இருக்காது. அதை சரி செய்வதற்குத்தான் தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து 10,450 மிஷின்ஸ் வந்து ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் மிஷின் அதை வந்து கொடுத்து அதை இன்ஸ்டால் பண்ணி அதை க்ளவுடில் சேர்த்து அப்போ அவங்க வந்து அந்த பாலை கொண்டு அந்த மிஷினில் வச்ச உடனேயே அதில் எவ்வளோ ஃபேட் இருக்குது, எவ்வளோ எஸ்என்எஃப் இருக்குன்றதை அது கணக்கு கூட்டி அந்த அளவையும் கணக்கிட்டு அதற்கான பில்லை வந்து அவங்களுக்கு ஃபோன்லேயும் போயிடும், ஃபிசிக்கலாகவும் இந்த பில்லை கொடுப்பாங்க. அந்த சிஸ்டத்தை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி நடைமுறைப்படுத்தி இன்றைக்கி அது பெரிய அளவில் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் அந்த மிஷின் சப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதையும் ஒரு 2 மாதங்களில் கொடுத்து முடிச்சிடும்.
சார், இந்த மாட்டுக்கு பால் மிஷின் வச்சு பால் கறக்குறாங்களே சார், இதனால வச்சு கறக்கிறதுனால மாட்டுக்கு வந்து தீமைகள் ஏற்படுதா?
அது தரத்தையும் உத்தரவாதப்படுத்தும். இல்லை மிஷினில் ஒரு பிரச்சனை, நல்ல மிஷின் வாங்கணும். இப்போ நீங்கள் இவங்க விலை குறைஞ்ச மிஷின் ஏதாவது மிஷினை வாங்கிடக்கூடாது. இப்போ தரமான மிஷின் வாங்கி அது மூலமாக பால் கறக்கிறதுல மாட்டுக்கு எந்த கேடும் வராது. இப்போ மேலை நாடுகளை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கம்ப்ளீட்டாக மிஷினில் தான் கறவை. ஏன்னா ஒரு மாடு 60 லிட்டரு 70 லிட்டரு கறக்கும், அது வந்து கறந்துட்டு இருக்க முடியாது. ஸோ முழுமையாக இங்கெல்லாம் மிஷின் தான். நம்மும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இப்போ கிராமங்களில் பால் கறக்கக்கூடிய ஆள்கள் வந்து கிடைக்காது. அதில் எந்த தவறும் இல்லை. ஒன்றே ஒன்று விவசாய பெருங்குடி மக்கள் அந்த மிஷின் வாங்கக்கூடிய நேரத்தில் நல்ல தரமான மிஷினை அவங்க வாங்கணும், அவ்வளோதான்.
சார், மறுபடியும் ஆவின் வந்து அந்த வெண்ணெய் வந்து வடநாட்டு நிறுவனத்துல வந்து வாங்கி கெட்டு போனது.
சார் அது வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் உடனடியாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை அனுப்பி அந்த விஷயங்களை வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த பொருளுமே NCDFI அந்த போர்ட்டலில் ஓப்பன் பர்ச்சேஸில் தான் போகிறது, ஆன்லைனில் தான் வாங்குது. அவங்க வந்து தரம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட இங்கே உள்ள டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சி அந்த கன்சைன்மெண்ட்டை நம்ம வந்து திரும்ப அனுப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த கன்சைன்மெண்ட்டில் வந்த பட்டரில் கொஞ்சத்தில் வந்து ஒரு ஃபவுல் ஸ்மெல் இருக்குதுன்னு சொன்னதால் உடனடியாக அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே வந்து பார்த்துக்கிட்டு அந்த கன்சைன்மெண்ட்டை அப்படியே திரும்ப அனுப்பிட்டாங்க. பேமெண்ட் எதுவும் நம்ம பண்ணலை. அதில் அது எந்த விதத்திலும் ஆவினுக்கு ஒரு லயபிலிட்டி ஏற்படுத்தக்கூடியது அல்ல. எந்த பாதிப்பும் அதில் நமக்கு ஏற்படலை.
சார், இப்போ தனியார் நிறுவனங்களில் பால் 42 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அதை அப்படியே திரும்பி அனுப்பிட்டோம்.
அதே ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்தோம்னா இன்னும் வந்து ஆவினுக்கு வந்து பால் எப்படி
அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இப்போ தனியார்கிட்ட வந்து ஃப்ளக்சுவேட்டிங் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ஒரு ரேட் இருக்கும், இன்னொரு நாள் ஒரு ரேட் இருக்கும். சீசனில் ஒரு ரேட் இருக்கும், சீசன்லாச்சும் இன்னொரு ரேட் இருக்கும். ஆனால் ஆவின் வந்து அப்படி இல்லை. நம்ம கொஞ்சம் ஸ்டடி ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணோம். வருஷம் பூராவும் ஒரே விலை தான், எந்த நேரத்துலையும் விலை குறையாது. அது மாதிரி பேமெண்ட் நமக்கு வந்து இப்போ நீங்கள் பல இடங்களில் கொங்கு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயி பால் கொடுத்துருப்பாங்க, கொஞ்ச நாள் பால் வாங்கிட்டு பட்டோடா பண்ணியிருப்பான், அடுத்து பட்டு வாங்க பட்டோடா பண்ணால் போயிருப்பான். இப்போ ஆவினு கொடுக்கனால அந்த பணம் உறுதி. ஏன்னா அரசாங்கம் தான் அதை டீல் பண்ணுது, உறுதியாக பணம் வந்து. அது இப்போது நம்முடைய முதல்வருடைய தலைமையில் ஆட்சி வந்த பிறகு முன்னாலெல்லாம் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் அந்த பணம் கிடைக்கும். இப்போ வந்து 10 நாள் தான் மேக்ஸிமம். 7 நாளில் கொடுக்கக்கூடிய சொசைட்டி இருக்குது, 10 நாள் இருக்குது. அவங்க எப்படி கேட்குறாங்களோ அது அதுலேயும் அந்த விவசாயினுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும், அந்த அக்கௌண்ட்லேயே அந்த பணம் போயிடும். அந்த சிஸ்டம் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதில் இப்போ வந்து விவசாயிகள் வந்து ஆவினை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஆவின் கொடுக்கறது நல்லது, பாதுகாப்பானது.